வணக்கம், nerupputhamizhan. அரசியலில் சாணக்கியத்தனம் இருக்கணும். அந்த சாணக்கியத்தனம் இருந்தால் மட்டும்தான் அரசியலில் ஒரு பெரிய வாக்கு வங்கியை பெற முடியும். அதை உண்மையிலேயே சாதுரியமாக, ரொம்ப அற்புதமாக, துல்லியமாக vijay கையில் எடுத்திருக்கிறாரு. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க. வைரத்தை இழந்து விட்டோம், தங்கத்தை இழக்க மாட்டோம் அப்படின்னு கேப்டனுடைய ரசிகர்கள் எல்லாரும் vijay பக்கம் வந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் என்னுடைய அண்ணன் இவர் தான், அவருடைய வழிகளை மக்களை காப்போம், எம்ஜிஆர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் கேப்டன் அவர்களோடு பழகிய வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தி கொள்வேன் அப்படின்னு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இது என்ன ஆகும்னா, இங்கே வந்து ஒட்டுமொத்தம் தேமுதிகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் விஜய்க்கு வாக்களிப்பது உறுதி. இன்னொரு பக்கம் அதிமுகங்கிற ஒரு கட்சியினுடைய கொள்கை, அந்த கட்சியினுடைய தலைவர் எம்ஜிஆரை எடுத்து இங்கே கொண்டாந்து வச்சுட்டாரு. எம்ஜிஆரை வச்சு எம்ஜிஆர் கூட நான் பழகலைங்க, ஆனால் எம்ஜிஆர் வழியில் அரசியல் செய்வோங்க, எல்லா எதிரிகளையும் அழிப்போம் ஒழிப்போம் அப்படின்னு அடுத்த கட்டத்திற்கு எம்ஜிஆரை தூக்கி முன்னாடி வச்சு இந்த கட்சியினுடைய நிலையை பாருங்க எப்படி இருக்கு, எப்படி இருந்த கட்சி இப்படி ஆகிப்போச்சு, ஐயையோ என்ன பண்ணுறது பாவங்க இந்த தொண்டர்கள்லாம் அப்படின்னு சொல்லி அதிமுகவுக்கு ஒரு வச்ச உடனே அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஓட்டுகளும் இவருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்கப்புறம் இந்த இந்துத்துவ எதிர்ப்பாளர்கள்னு நம்ம ஊரே இந்துத்துவ எதிர்ப்பாளர்கள் தான். அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பாளர்கள் பூரா இவருக்கு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கப்புறம் இஸ்லாமியர்களுக்கு இவர் இஸ்லாமியர்கள் பக்கமும் இவருடைய அரசியல் இருப்பதனால இஸ்லாமியர்களினுடைய வாக்குகளும் இவருக்கு வரவிருக்கு. அப்படி ஒட்டுமொத்த இப்போ madurai இன்றைக்கு இவருடைய இந்த மாநாட்டிற்கு பிறகு madurai இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் விஜயினுடைய பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தன்வசம் இருப்பதற்காக தன்னுடைய அரசியலை மிக தெளிவாக கையில் எடுக்கிறாரு. ஓட்டு போடுற ஒவ்வொருத்தங்கிட்டையும் போய் கேட்டீங்கன்னா, கொள்கையோடு தான் நீ ஓட்டு போடுறியான்னு கேட்டா, கொள்கையா? எந்தப்பா கொள்கை? கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஓட்டு போடுறதுக்கு என்னடா கொள்கை வேணும், என்னடா மானம் கெட்டவனுங்களா அப்படின்னு அவங்க கெட்டு போயிடுவாங்க. கொள்கையோடு நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகளுக்கு கொள்கை கோட்பாடுகள் தான் முக்கியம்னு சொன்னாலும் அப்படி எத்தனை சதவீதம் வாக்குகளை பெற முடியும்? ஆட்சியை பிடித்து விட முடியுமா? முடியாது. ஆனால் இங்கே vijay செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சாதுரியமான ஒரு அரசியல், எல்லா தேரையும் எல்லாரையும் இழுத்து தெருவில் விட்டுட்டு வா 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 நான் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்கிறாப்புல இல்லை, இது உண்மையிலே ஒரு சாதுரியமான ஒரு அரசியல், சரியான வாக்கு அரசியலை vijay கையில் எடுத்திருக்கிறாரு. இதுதான் அரசியலுக்கு தேவை. அரசியலில் நீங்கள் வந்து சத்திரியனாக இருப்பது முக்கியம் இல்லை, சாணக்கியனாக இருக்கணும். விஜய்க்கு வாழ்த்துகள்.